வெறித்தனமான நாற்பது நிமிடங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. புனேரி பல்டனும் அந்த பிளே ஆஃப்ஸ்குள்ள எப்படியாவது சாலிடா என்டர் பண்ணணும் அப்படிங்கிற கனவுகளோட இன்னைக்கு மேட்சுக்குள்ள அவங்களுடைய வித்தையை இறக்க ரெடியா இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் Bengaluru Bulls கடந்த ஐந்து போட்டிகள்ல ஒரே ஒரு டை, அவ்வளவுதான். இரண்டே இரண்டு போட்டிகள் மட்டும்தான் இந்த என்டையர் சீசன் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. டாஸ் புனேரி பல்டன் ஜெயிச்சிருக்காங்க. முதல் ரேடுக்கு பெங்களூரு ரெடி. வரலாம் வரலாவா வரலாவா அப்படின்னு பழச மறந்துட்டு போன மேட்ச அப்படியே நம்ம அழிச்சிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாமா? காமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் பாப்னா, என் கூட அபர்ணா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. It is Puneri Paltan versus Bengaluru Bulls. வாங்க எல்லாருமே சேர்ந்து கபடியை நல்லா ரசிக்கலாம்.
அது மட்டும் இல்ல, பெங்களூரு புல்ஸ கொஞ்சம் அண்டர் டாக்ஸா இருக்கவே நம்ம அவங்கள கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுவோம் பாவனா இன்னைக்கு.
அதுவும் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய நலத்துக்கு தானே பூஸ்ட் பண்றோம். ஏன்னா பெங்களூரு புல்ஸ் ஆஹா ஆஹா மிட் லைனை கிராஸ் பண்ண போறாரா? இல்லை, Puneri Paltan first tackle point சம்பாதிக்கிறாங்க.
Raider out.
பர்தீப் நர்வால பெஞ்சுக்கு அனுப்புறாங்க.
One point, Puneri Paltan.
What a start!
நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்குங்க. உடனே பின்பக்கத்துல இருந்து பாஞ்சு புடிச்சாரு பங்கஜ் மோஹித்தை, இனிஷியேட் பண்ணாரு அந்த டேக்கிள். அங்க Ajay Thakur நம்ம பாக்குறோம்.
Eight.
அந்த முதல் பாயிண்ட் வந்ததுக்கு thanks சொல்லிக்கிறாரு.
ஏங்க பத்தாவது பொசிஷன்ல இருக்கிற தமிழ் தலைவாசுக்கு ஒரு அவுட் சைட் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புனேரி பல்டன் அவங்களுக்கு மேல இருக்காங்க. அவங்க தன்மானம் அப்படின்னா நியாயமா அது?
இல்லைங்க, அவங்க டிஃபெண்டிங் சாம்பியன்ஸா இருந்துட்டு இந்த சீசன்ல டப்புன்னு ஒரு பெரிய ரீசனே இல்லாம அந்த அளவுக்கு performance கொடுக்கல அப்படிங்கிறப்போ தேர் மானம் is at stack இல்லையா?
One point, Puneri Paltan. Number four out.
ஓ, அந்த தன்மானம். ஓகே, தன்னுடைய மானத்தை காப்பாத்துறதுக்கு. Okay, very good very good.
ஆமா,
Ah kick, நல்ல ஒரு கிக்கு. அதைத்தான் நம்ம
நச்சுன்னு ஒரு கிக்குங்க, செம்மையா வச்சிருக்காரு ஆகாஷ். டூ ஆர் டை ரெய்டுக்காக வர்றாங்க பெங்களூரு புல்ஸ், மடக்குவோம் அப்படின்னு. போன சீசன்ல சூப்பர்ப்லி டிஃபென்ஸ் ஹெவி டீமா இருந்த ஒரு புனேரி பல்டன் இம்முறை அந்த டிஃபென்ஸ்லயுமே கொஞ்சம் அவ்வளவு ஃபைட் கொடுக்கல அவங்களுக்கு. பட் இம்முறை இந்த போட்டியில நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
Raider out.
Mohit கோயாத் ஒரு பக்கம் உள்ளக்க இன் பொசிஷன்ல இருந்து காலை பிடிச்சி இழுக்கிறாரு.
Bonus point, Bengaluru Bulls. One point, Puneri Paltan.
Left Left கார்னர்ல இருந்தும் இழுக்கிறாங்க. லெஃப்ட் கார்னர்ல அமன், வெரி வெல் டன். சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு.
சூப்பர் டாக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டியும் காலி ஆகுமா அல்லது முதல் ராக் சூப்பர் டாக்கிள் நம்ம பாப்போமா? The answer is yes.
Raider out. Super tackle.
Fantastic. Bengaluru புல்ஸுக்கு இரண்டு புள்ளிகள்.
Two point, Bengaluru Bulls.
அபர்ணானுடைய ப்ரெடிக்ஷனும் வந்துருச்சு. அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க.
அருமையான super tackle. In fact Bengaluru super tackles யூஸ்வலா நல்லா Perform பண்ணுவாங்க.
Raid.
ஸோ அதுலயே வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொஞ்சம் குவிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த டபுள் ஆங்கிள் தை ஹோல்ட், அதுக்கப்புறம் கிடைச்ச சப்போர்ட் பிரமாதமா இருந்திருக்கு.
இப்ப பெங்களூரு புல்ஸ் ஜெயிப்பாங்களா? தமிழ் தலைவாசுக்கு சின்ன ஒரு ஹோப் மறுபடியும் தருவாங்களா? ஏன்னா இவங்க ஜெயிச்சா புனேரியினுடைய ஹோப்ஸ் கொஞ்சம் கம்மியாகும், தமிழ் தலைவாசனுடைய ஹோப்ஸ் கொஞ்சம் அதிகரிக்கும் மக்களே பிளே ஆஃப் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல.
அண்ட் பர்தீப் இங்க லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் டிஸ்பேச் பண்ணிருக்காங்க. பொட்டலம் கட்டி வெளியில அனுப்பிச்சிருக்காங்க.
Raider out. Bonus point, Bengaluru Bulls.
சோ அந்த முதல் all அவுட்ட பாக்குறோம்.
All out. One plus two, three point, Puneri Paltan.
bonus எடுத்திருக்காரு பர்தீப்.
All in, Bengaluru Bulls.
but இப்போ all in வந்து என்னதான் செய்ய போறாங்க?
இதுதாங்க ஆல் அவுட் நடக்கும் பொழுது இரண்டு எக்ஸ்ட்ரா புள்ளிகள் கிடைக்கும். ஆ டெக்ஸ்ட் புக் போனஸ்ங்க அது. இந்த மாதிரி தான் நீங்க போனஸ் போடணும். பர்தீப் நர்வால் இந்த மாதிரி போனஸ் போட்டு பல முறை நம்ம பார்த்திருக்கோம். அதோட மல்டிபிள் டச் பாயிண்ட்ஸ் வேற எடுத்துட்டு வருவாரு. That's missing this time. அவ்வளவுதான். நீங்க வந்து அவங்களோடய சேர்ந்து இந்த சைடு வந்துருங்க. அப்படியே அஞ்சு பாயிண்ட் கொடுத்து வீட்டுக்கு போயிருங்க.
One point, Puneri Paltan. Number forty-four out.
Pankaj பார்த்துட்டாருங்க. அங்க ரிவர்ஸ் டோ டச் பண்றப்போ வரது டிஃபென்ஸ் அட்வான்ஸ் பண்ணி வரதை பார்த்துட்டு லக்கி குமார அன்லக்கி ஆக்கி பெஞ்சுக்கு அனுப்பிச்சிட்டாரு. இப்போ super tackle is on. Bengaluru பண்ணுங்க இன்னொரு சூப்பர் டேக்கிள் பாக்கறதுக்குள்ள தோலை தட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல வந்திருக்காரு பங்கஜ் மொஹிதே.
மூணாவது புள்ளி அவருக்கு. அவ்வளவுதாங்க. பெங்களூரு புல்ஸ பொறுத்த அளவுக்கு ஜஸ்ட் another டே இந்த சீசன்ல அப்படின்னு சொல்லலாம்.
One point, Puneri Paltan. Number eleven out.
இப்படிதான் இருந்திருக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். இரண்டாம் முறை ஆல் அவுட்டுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்காங்க.
Lucky Kumar, can he be lucky அப்படிங்கறது பாத்துடணும். பட் டிஃபென்ஸ் படு விறுவிறுப்பு ஆடிக்கிட்டு இருக்காங்க ஃபார் புனே. அண்ட் அந்த டேஷ் வந்ததுங்க. அபினேஷ் நடராஜன் பியூட்டிஃபுல்லா அந்த all out செஞ்சிருக்காரு.
Raider out, all out. One plus two, three point, Bangalore, Puneri Paltan.
டைமிங்கான ஒரு டேஷ் மற்றும் மூணு புள்ளிகள் வந்து சேர்ந்திருக்கு ஃபார் புனே.
போனஸ் கிடையாது, கான்பிடன்ஸ் கிடையாது, வெற்றி ஒரு மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு பெங்களூரு புல்ஸ்னுடைய சைட்ல. அபினேஷ் நட்ராஜன் அந்த டேஷ்ல அரைஞ்ச டேஷ் அப்படியே கிளம்பு அப்படின்னு தள்ளி விட்டாரு.
இன்ஃபேக்ட் அவங்க டேக்கிள் பாயிண்ட்ஸ் மட்டுமே raid raid and tackle of Bengaluru விட அதிகமா இருக்கே.
அங்க பாருங்க, புனேரி பல்டனுடைய சைட்ல ஒரு Unsuccessful tackle கூட இல்லைங்க.
One point, Puneri Paltan. Number four out.
அதுதான் story of the day. Raiders டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, டிஃபெண்டர்ஸ் தூள் கலப்பிக்கிட்டு இருக்காங்க. எதர் எம்டி ரேட்ஸ்ல விட்டுறாங்க, பிடிக்க போனா சிங்கங்களா சீறி புடிச்சுதான் அனுப்புறாங்க. அவ்வளவுதான். எனக்கு தெரியல Aparna, at least ஒரு சவுத் டீமாவது போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்படுறேன்.
Do or die raid.
ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. இப்போ டூ ஆர் டை ரெய்டுக்காக உள்ள வந்திருக்கிறது ஜத்தின் ஆங்கிள் ஹோல்ட் அமான் நிகழ்த்தி இருக்காரு. கூடவே சப்போர்ட் கிடைச்சிருக்கு. மற்றும் ஒரு Tackle point வந்து சேர்ந்திருக்கு.
Raider out. One point, Puneri Paltan.
Bengaluru புல்ஸுக்கு எதுவுமே சரியா போக மாட்டேங்கிற மாதிரியே தெரியுதுங்க.
ஒரு விஷயம் மட்டும் கன்சிஸ்டன்டா நடக்குது. செம்மையான ஒரு ஆங்கிள் ஹோல்டுங்க அங்க.
Raid.
கான்பிடென்டா இருந்தாரு அண்ட் டீம் ஃபாலோ பண்ணாங்க.
Do or die raid.
ஒரு விஷயம் கன்சிஸ்டன்டா நடக்குது பெங்களூரு புல்ஸை பொறுத்த அளவுக்கு. டூ ஆர் டை ரெய்ட்ல நிதின் ராவலுக்கு அதிகபட்ச டேக்கிள் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்குங்க. முப்பத்தி ஐந்து டேக்கிள் பாயிண்ட்ஸ் சம்பாதிச்சிருக்காரு இந்த சீசன் மட்டுமே. அதனால அவரை பாத்துக்கிட்டு இருங்க. ஆனா பாயிண்ட் விடாதீங்கன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள விட்டுட்டாங்க. அதே நிதின் ராவல் தான்.
இன்னைக்கு என்னமோ பெருசா கை கொடுக்க மாட்டேங்குது.
Puneri Paltan. Number forty-four and fourteen out.
So he must be a disappointed man.
ஒரு செல்ஃப் ஓட்டம் நடந்திருக்காங்க, அதனால இரண்டு புள்ளிகள் கிடைக்கும் புனேரி பல்டனுக்கு.
சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷனுக்கு டிஃபென்ஸ் என்ன வேலை செய்யறாங்க பாருங்க. ஆனா பங்கஜ் மொஹி ஆகாஷ் ஷிண்டே குயிக்கா ஒரு டச் பாயிண்ட் எடுத்துட்டு கான்பிடண்டா திரும்ப போறாரு.
One point, Puneri Paltan.
மறுபடியும் last man standing for Bengaluru Bulls.
Number eleven out.
Demolition தான் நடந்துகிட்டு இருக்குங்க.
அங்க போனஸ் மட்டும் பத்தாது, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் தேவை. களத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அவுட் பண்ண முடியுமா? இல்ல, சான்ஸ் இல்ல. அது பழைய பர்தீப், புது பர்தீப்பை இப்போதைக்கு டேக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க.
Raider out. Bonus point, Bengaluru Bulls.
மூணாவது All அவுட்டும் நிகழுது.
All out. One plus two, three points, Puneri Paltan.
Puneri Paltan அந்த ஆதிக்கத்தை தக்க வைக்கிறாங்க.
All in, Bengaluru Bulls.
all அவுட்டுக்கு மூணு புள்ளிகள். ஆல் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஆல் இன் ஆவாங்க. ஆல் இன் ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது செய்வாங்களா?
பெங்களூரு புல்ஸோட ரெய்ட் பாயிண்ட்ஸ் விட இரண்டு மடங்கு ஜாஸ்தியா இருக்கு.
பாயிண்ட் கிடைச்சிருக்கா? கிடைச்சிருக்கு, சுலபமா கிடைச்சிருக்கு மோஹித் கோயாத்துக்கு.
One point, Puneri Paltan.
உள்ள போனாரு, வேகமா ஓடி ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச்ல பாயிண்டோட போறாரு.
Number eight out.
பிரில்லியன்ட்ங்க, செம்மையான ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் நம்ம வந்து பாக்குறோம். கடந்த பத்து நிமிடங்கள்ல என்ன நடந்திருக்கு? புனேரி பல்டன் பதினைந்து புள்ளிகள் பெற்றிருக்காங்க. Five for Bengaluru Bulls. நல்ல ஒரு டேக்கிள் மறுபடியும் இன்னைக்கு பூனே டிஃபென்ஸ் ஆன் ஃபயருங்க. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் இதுதான், ரெய்ட்ல பதி பதினைந்து புள்ளிகள், டேக்கிள்ல பதிமூன்று புள்ளிகள், மத்த points, technical points and other பாயிண்ட்ஸ்ல பதினோரு புள்ளிகள் பெற்றிருக்காங்க Pune.
Raider out. One point, Puneri Paltan.
That's all out, self out. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே எண்ணிக்கை பதினொன்னு இன்னைக்கு.
அந்த முப்பத்தி முப்பத்தஞ்சு வாட்டி ஆல் அவுட் ஆனாங்க. அதெல்லாமா
இங்க ஒரு செல்ஃப் அவுட் ஆயாச்சுங்க. இப்ப ஆல் அவுட்கான ஒரு நேரம். அந்த ஆல் அவுட் கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடந்திருக்கு. Once more Puneri Paltan on roll.
All out. Two plus two, four point, Puneri Paltan.
என்னங்க நடக்குது? அதாவது இந்த மேட்சோட ஆரம்பத்துல ஒரு சில நிமிடங்கள் என்ன நடந்ததோ அந்த காட்சியை மட்டும் பார்த்தால் உங்களுக்கு புரிஞ்சிடும் இந்த ஆட்டத்துல என்ன நடந்திருக்குன்னு.
Number forty-nine, four out.
அது மட்டும் தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. மறுபடியும் ஒரு ஆல் அவுட், நாலு ஆல் அவுட்டை சந்திச்சாச்சு. ஆட்டம் முடிய இன்னும் பத்து நிமிஷம் பாக்கி இருக்கும்போது
Time out.
Nitin இன்னைக்கு மறுபடியும் மறுபடியும் செல்ஃப் அவுட் ஆகுறாருங்க. அதை தான் நம்ம வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். அவருடைய கவனம் கண்டிப்பா இந்த கேம்ல இல்ல.
ஒரு ஃபைட் இல்லாம ஷோப்பே பண்ணல இன்னைக்கு பெங்களூரு புல்ஸ். பட் இன்னைக்கு டூ ஆர் டை, இந்த டூ ஆர் டைல பாயிண்ட் எடுப்பாங்களான்றத பார்ப்போம். பங்கஜ் சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்த வீரர், இவர் ஒரு பாயிண்ட் எடுத்து நம்பிக்கை கொடுப்பாரா? I mean at least for the next season தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா இல்ல, செயின் டாக்கில் மாட்டியிருக்காரு. டுப்கி போட்டு எஸ்கேப் ஆகிற முயற்சியில முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க போற டிஃபென்ஸ் மீண்டும் ஒரு முறை.
Raider out. One point, Puneri Paltan.
இதுல என்ன அல்ப சந்தோஷம் அப்படின்னா, தமிழ் தலைவாசாவது ஒரு ஃபைட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான்.
Substitution, Bengaluru Bulls.
பெங்களூரு புல்ஸ் ஃபைட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க.
Jersey number one out, fourteen in.
And எந்த அணி கடைசியா முடிக்கிறாங்களோ ஆல்மோஸ்ட் எல்லா ஹோப்புமே இழந்துடுறாங்க.
ஸோ நிச்சயமா புனேரி பல்டன் பூனேல நடக்கிற இந்த ப்ரோ கபடி லீகோட பதினோராவது சீசனின் முதல் வெற்றியை சுவைக்கும் தருவாயில் இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, புனேரி பல்டன் இந்த அளவுக்கு பெஞ்சோட டெப்த்தை பயன்படுத்தி நான் பார்த்ததே இல்லைங்க. நாலு பேரை கொண்டு வந்து சப்ஸ்டிடியூஷன்ல ஒரே சமயத்துல நிறுத்தியிருக்காங்க. அவங்களோட பிளேயர்ஸ்க்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது இது முதலே செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸஸ் தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. But never mind. ஆ பியூட்டிஃபுல்லான ஒரு ஜம்ப், செம்ம ஜம்ப், தவழ்ந்து போறாரு, பாயிண்டோட திரும்ப போறாருங்க புனேரி பல்டனுக்காக. Beautifully done.
One point, Puneri Paltan.
Absolutely phenomenal stuff.
Number four out.
அந்த ஒரு பாயிண்ட் எடுத்ததுடன் ஐம்பது புள்ளிகள் தொட்டிருக்காங்க இந்த மேட்ச்ல. With two minutes to go. சூப்பர்பான ஜம்ப். ஆரியவர்தன் நாவலே பல மாற்று வீரர்கள் பூனேக்காக களம் இறங்கியிருக்காங்க.
Do or die raid.
அதுல அஜித்தும் ஒருவர்.
ஆரியவர்தன் நாவலியோட ரேடு தான் அப்போ நம்ம பார்த்தோம். டூ ஆடையில பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். பெங்களூரு புல்ஸ் போற போக்கில் ஏதாவது ஒரு வித்தியா காட்டுவாங்களா? பாயிண்ட்ஸ் எடுத்து அந்த பதினாறு அப்படின்றது இருபது இருபத்தி அஞ்சுக்கு மாத்துவாங்களா? Well done. அங்க நிச்சயமா ஒரு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரியான ஒரு ஜம்ப் ஒண்ணு போட்டு பாயிண்டோட போற காட்சியை பார்க்கிறோம். பங்கஜ் சப்ஸ்டிடியூஷன்ல உள்ள வந்த வீரரோட முதல் பாயிண்ட்.
One point, Bengaluru Bulls. Number twelve out.
பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. பதிலுக்கு ஒரு ஜம்ப், ஒரு ஹைலைட் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்திருக்காரு பங்கஜ். இந்த மாதிரி இளைஞர்களை அடிக்கடி அனுப்பிச்சிருந்தா கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஐம்பத்தி ஒன்னு பதினேழு அப்படிங்கிற ஸ்கோர் லைன்ல இப்போதைய நிலவரப்படி பார்த்தோம்னா புனேரி பல்டன் ஏழாவது இடத்துக்கு மேல போயிருவாங்க. பிங்க் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் எட்டாவது இடத்துக்கு கீழே தள்ளப்படுவாங்க. ஆனா என்ன ஒரு எஸ்கேப், எத்தனை பாயிண்ட் என்ன ஆரம்பிச்சிருவாங்க.
Number four.
Puneri ஃபேன்ஸுக்கு ஒரு அளவு கடந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்காங்க இந்த ஒரு அணி இன்னையோட பெர்ஃபார்மன்ஸோட.
You are also out. This, this, number eight. Number eight.
ஒன்னு ரெண்டு மூணுன்னு என்ன ஆரம்பிச்சிட்டாங்க நாலு பேரு போல. Fantastically done.
Ajay Thakur kabaddi legend celebrate பண்ண ஆரம்பிச்சாச்சு.
Four points, Puneri Paltan.
நாலு புள்ளிகள் கொடுத்தாச்சு. ஒரு ரேட் லட்சுமி ரேசர் ஜென்சிங் சூப்பர் ரேட நிகழ்த்திய அட்டகாசமான ஆட்டத்தை போட்டிருக்காங்க. இப்ப எவ்வளவு புள்ளிகள்? இன்ஃபேக்ட் அதுக்கு ரிவ்யூ இல்லே அப்படின்னு கூட அஜய் டாக்கூர் சொல்லியிருந்தாரு. நாலு பத்தாது போல அவருக்கு.
Number, number
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு அவர் அப்படியே உடம்ப திருப்பி போட்டு கையை காலை கையை பிடிச்சவங்க காலை பிடிக்க விட்டுட்டாங்க.
ninety-nine, three.
அந்த குழந்தை ஆடுறத பாருங்க, செலிப்ரேஷனை பாருங்க, கண்கொள்ளா காட்சி.
Raider save, five points, Puneri Paltan.
Pardeep Narwal போற போக்குல கமான், களத்தில் இருக்கிற எல்லாரையும் அவுட் பண்ணுங்க. பழைய பர்தீப் நர்வாலா மாறுங்க. நாங்க அந்த பழைய பன்னீர் செல்வத்தை பார்க்க ஆசைப்படுறோம். போனஸ் போட்டிருக்காரு, போதுமா?
ஆனா ஒரு எம்டி ரைட் போட்டு தாங்க கடத்துறாரு. டைம் மேட்சும் முடிஞ்சிருச்சு.
Bonus point, Bengaluru Bulls.
ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டிங்கான மேட்சா இருந்திருக்கும் Bengaluru புல்ஸ்க்கு.
Match over.
ஆனா புனேரி ஃபேன்ஸுக்கு இது ஒரு சந்தோஷமான கொண்டாட்டமான ஒரு நேரமா அமைஞ்சிருக்கு.
முப்பத்தி எட்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் புனேரி பல்டன் ஆட்டம் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப் கனவை தக்க வச்சிருக்காங்க. ஃபுல் டைம் ஸ்கோர் இதோ உங்களுக்காக. புனேரி பல்டன் ஐம்பத்தி ஆறு, பெங்களூரு புல்ஸ் பதினெட்டு.